திரு தமிழ்மணி, உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். பீகாருடைய தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்திருக்கு. இந்தியா கூட்டணி ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. இங்கே அதனுடைய எதிரொலிப்புகள், தலைவனுடைய கருத்துக்கள், நகர்வுகள்ல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்?
தாக்கம் இருக்குமானா இருக்கும் இருக்கும்.
இருக்கும்
எப்படின்னு சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கிற அல்லது பெரும்பாலான எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை.
ம்
இப்ப ஏதோ யாரோ ஒரு தலைவர் பேரை சொல்லி அவரு கோட்டையை போல் இருக்கிறது, எக்கை போல் இருக்கிறதுன்னு சொன்னார்லாம், அவரு தான் விரும்பினார்.
ஆமா.
இப்ப இருக்கிறது ஒரு ஏழாவது கட்சி. நான் பலமுறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், தப்பா சொல்லலை.
ம்
அனுபவம் அனுபவம் ஏழு கட்சிகளில் அனுபவம் வாய்ந்தவர்.
ம்
இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிதான், ஏழு கட்சி திருநாவுக்கரசு அனுபவம் வாய்ந்தவர்களை தான் எல்லா கட்சியிலும் இருந்தால் தான் அவங்க போடுவாங்க, போட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அவர் தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும், அவர் பளிச்சென்று சுற்றி வளைக்காமல் துணை முதலமைச்சர் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்.
ம் ம்
காசு எக்கச்சக்கமாக வைத்திருக்கிறார், செலவு அரசியலுக்கு செலவு செய்ய காசு வைத்திருக்கிறார்.
ம்
அதனால் ராம் ராமதாஸை பார்த்த போது கூட தனக்கு ஒரு ஸ்டாலின் சொல்லி இவர் ராமதாஸ் கிட்ட அனுப்பலை, இவர் போய் பார்த்தா தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும்.
ம் ம் ம்
ராமதாஸ் எப்பா நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் பிரச்சனைன்னு. இல்லாட்டி ராமதாஸ் இவர் எதுக்கு போகிறார் யோசிச்சு பாருங்க.
ம் ம்
அதனால் அல்ல, அவர் நினைச்சாருன்னா நினைச்சாரு.
ம்
அவர் சொல்லிட்டார், தவெக தா முதலமைச்சர்னு மன்னிச்சு விட்டுருவோம், நமக்கு துணை முதலமைச்சர் கிடைக்கட்டும் அப்படின்னு நினைச்சார்.
ம்
செலவு நம்ம பண்ணிக்குவோம், தவெக எங்களுக்கு பண்ண வேண்டாம் செலவு.
ம் ம்
நான் இதை வேடிக்கையாக சொல்லல, இதுக்குத்தான் இவர் மத்திய காங்கிரஸை கன்வின்ஸ் பண்ணி ஒரு பனிரெண்டு பேர் கொண்ட குழுவை அமைத்து ஊர் ஊரா போய் கேட்டுட்டு வாங்க.
ம் ம் ம்
எல்லா பேப்பர்லையும் இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க, சகோதரர்களும் பார்த்துருப்பாங்க.
ம் சரி,
யாரோடு கூட்டி வைக்கலாம்.
ம்
வழக்கமாக ரொம்ப காலமாக இப்போ எக்கு கிக்கு கோட்டைன்னு இன்னைக்கு சொல்கிறாரு ஒருத்தர், அவர் முந்தா நாள் வரைக்கும் அதை சொல்லலை.
ம் ம்
கிராஸ் ரூட் அவங்க பயன்படுத்த வார்த்தை போய்
சரிங்க. துணை முதலமைச்சராகணும்னு திமுக கூட்டணியில் அவர் எதிர்பார்ப்போட இருக்காரா, இல்ல தாவேக்காவோட தாவேக்காவோட கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சு அதுல துணை முதலமைச்சர் ஆகணும் செல்வ பெருந்தகை நினைக்கிறாரா?
தாவேக்காவோடு ஆமா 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 ஆமா
அதற்கான சாத்தியம் இன்னைக்கு இருக்கா?
மன்னிச்சுங்க, சாத்தியம் இருக்குன்னு சொல்றதுக்கு உங்க கையிலையும் இல்லை, என் கையிலையும் இல்லை. அதே மாதிரி
இல்லைங்க, ப்ராபபிலிட்டி யோசிச்சு பார்ப்போம். நம்ம இருக்கக்கூடிய சூழல்ல
சார், ஆட்சி ஒருத்தர் முதலமைச்சர் ஆவரேன்னு நிக்கிறாரு தனியா நின்று.
இல்ல லாஜிக்கா பேசுவோம் திரு தமிழ்மணி.
சார், நாலு லாஜிக்கா தாங்க.
திமுக இல்ல ஒரே நிமிஷம், இல்ல அதான் நான் சந்தேகத்துல தான் கேட்கிறேன். திமுக கூட்டணியில துணை முதலமைச்சருக்கு திரு செல்வ பெருந்தகை முயற்சிக்கிறார், அதற்கான காய்களை நகர்வுகளை மேற்கொள்கிறார்னா ஓகே. தாவேக்காவோட கூட்டணி அமைச்சு அதுல விஜய் முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கும்னு கேட்கிறேன்.
தவெக விஜய் முதலமைச்சர் ஆயிடுவோம் தனியா நின்னு சொல்லக்கூடிய தைரியம் சாத்தியம் இருக்குன்னு அவரு நினைச்சாருன்னா அதை பல பேர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவர் கூட ஒட்டிக்கிட்டு இவர் துணை முதலமைச்சர் ஆகிறான்னு சாத்தியம் இல்லைன்னு கருதுனால் அது தவறு.
ம் சரி, இப்ப இவரை தவிர்த்து வரக்கூடிய செய்திகள்லாம் இவரை சொல்றது இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒரு மூணு எம்பிக்கள் பேரை சொல்றாங்க, டெல்லியில இருக்க.
இதை முடிச்சிடுறேன் ஒரு நிமிஷம். கிராஸ் ரூட்ல போய் கேட்போம் யாரோட கூட்டு வைக்கலாம்னு கிளம்புனாங்க.
ம் ம்
ரெண்டு நாளாக அது இல்லை, விட்டாச்சு.
ம் ம் ம்
கிராஸ் ரூட்டும் இல்லை, வைக்கோல் ரூட்டும் இல்லை. அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க எங்களுடைய குழு.
ம்
அந்த பின்னணியில தான் ஒருத்தர் போய் சந்திச்சாரு விஜய.
ம் ம்
ராகுல் காந்தி பேசினாராங்கிறது எனக்கு தெரியாது.
ம்
பேசினார்னு அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க, கார்த்திக் சொல்றாரு.
ம்
ஆனால் தேர்தலை பற்றி இல்லைன்னு ஒரு கிளாரிஃபை பண்ற இல்லை இல்லை நான் மறுத்தெல்லாம் பேச, ஆனால் பேசியது உண்மை.
சொல்றாரு. ம் ம்
அந்த யாரோ ஒருத்தர் பேசினாரு, அவர் விஜய்கிட்ட என்ன ஒரு சினிமா எடுக்கிற ஒரே ஒரு ஃப்ரீ ஷூட்டிங் நீங்கள் கொடுத்துருக்குன்னு கேட்க வந்தார் காங்கிரஸுடைய தலைவர் ஒருத்தர். இல்லை அவர் தலைமை, ஆ ஆமாங்க, தலைமை சொல்லாமல் அவர் போய் பார்ப்பாரா?
ம் கிரீஷ் ஜோடங்கரை சொல்றீங்களா? கிரீஷ் ஜோடங்கர்னு. ஆ ம் இல்லை அவர் இல்லை அவர் போய் பார்க்கலையா, அதை அவர் மறுக்கிறாருன்னு சொல்லி செல்வ பெருந்தகையும் சொல்றாரு.
இது
அப்படிலாம் போய் பார்க்கல, பேசவும் இல்லை
இல்லை சார், ரெண்டும் சார் ரெண்டு முறை அவரை போய் பார்த்தார்.
வீட்டுக்கு.
வீட்டுக்கா அவர் நான் மன்னிச்சுங்க, அதை நான் வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக ஆ வேண்டாம், அதனால் பார்த்தார்.
ம் சரி, வேண்டாம் வேண்டாம் அப்புறம். ஆ ம் ம்
அதன் பின்னதான் பனிரெண்டு பேர் குழு போவோம் சார்.
ம் சரி.
அவங்களுக்கு அந்த ஊசலாட்டம் இல்லைன்னா யாரோடு கூட்டணின்னு எதுக்கு கிராஸ் ரூட்ல போய் குழு அனுப்பிச்சு கேட்குறீங்க?
ம் சரி, இப்போ இந்த ரிசல்ட் வந்துருச்சுல்ல, இனிமேல் தவெக காங்கிரஸ் கூட்டணி வருமா வராதா?
வரவே வராது. ஏன்னா காங்கிரஸ் அங்க அடிபட்டுருச்சு, திமுக தான் பார்லிமெண்ட்ல இருபத்தி மூணு எம்பி வச்சிருக்காங்க கீழ் சபையில்.
ம் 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 ம்
காங்கிரஸுக்கு கை கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு இந்தியா பூரா வேற யாரும் ஒரு இவ்வளவு எம்பியை வச்சுக்கிட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இல்லை, ஆள் இல்லை.
சரி. ம்
அது ஒரு பெரிய காரணம்.
ம் ம்
அது மட்டுமல்ல, அசோசியேட்டட் ஜேர்னலிஸ்ட் கேஸ் இருக்குது.
ம்
அவங்க சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு.
ம்
சோனியா காந்தி, ராகுல் காந்தி சொத்துக்கள் சட்டப்படி முடக்கப்பட்டிருக்கு இதால், இந்த துறையால்.
ம்
ஆமாம் ஆமாம்.
அமலாக்கத்துறையா? ம்
இவர் மேலே இரண்டு வருடம் இவரை தண்டித்து இவர் அப்பீல் போட்டு ஸ்டே வாங்கி வீட்டை காலி பண்ணார், எம்பி பதவி போச்சு, அதெல்லாம் மக்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம் ம் சரி.
அந்த கேஸ் இன்னும் இருக்கு. அவருடைய மச்சான் அல்லது இந்த அம்மாவுடைய மருமகன் பன்னெண்டு கேஸ் இருக்குது வதேதரா மேலே.
ம் ம் ம்
எனவே அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரே ஆதரவு ஒரு அகில இந்திய லெவலில் ஒரு பெரிய எம்பியை வச்சுக்கிட்டு திமுக தான்.
ம் ம் ம்
எனவே திமுக விட்டு வரமாட்டார்கள், ஆணித்தரமாக அங்கேயே இருப்பார்கள்.
ம் ம்
வெற்றி தோல்விங்கிறது வேற.
சரி. ஆனால் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையாது.
தாவே அவங்க திமுக விட்டு வெளியே வர தயாராக இல்லை இப்போது. இந்த பிரச்சனை, இந்த சூழ்நிலை நிச்சயமா இருப்பாங்க.
சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் ஒன்றா இருப்பாங்களா? சரி
சட்டமன்ற தேர்தலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம.
சரி, ஓகே.